Hi Kallikkaatu Kuyil friends, பொங்கலுக்கு உடைச்ச தேங்காய் இருந்தது, துருவி எடுத்துக்கிட்டேன். தேங்காய் பர்பி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன் நான். ஒரு ஸ்பூன் நெய் வந்து போட்டுக்கலாம். துருவின தேங்காயும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு, அந்த தேங்காய் நல்லா பொல பொல பொலன்னு ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அந்த ஈரப்பதம் போன உடனே நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா வந்து தேங்காய் வந்து தீஞ்சிரும். இன்னொரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. எவ்வளோ தேங்காய் எடுத்தீங்களோ அதில் பாதி வந்து ரவை எடுத்துக்கோங்க. ரவை ஆப்ஷனல் தான். என்கிட்ட ரவை மீதம் இருந்தது, அதனால் இதை போட்டு நான் திரும்ப ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன், வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க சிம்மில் வச்சு. ரவை வறுபட்ட வாசம் கம கம கமன்னு வருது. இப்போ இதை திரும்ப இதையும் நம்ம அந்த தேங்காயோட தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எந்த கப்பில் நான் தேங்காய் மெஷர் பண்ணனோ அதே கப்பில் வந்துட்டு 1 கப் சுகர் தான் நான் சேர்க்குறேன். உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் 1.5 கப் சேர்த்துக்கலாம். அந்த சுகர் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா சுகர் மெல்ட் ஆகி வர்றப்ப கொஞ்சம் லிக்விட் ஆகும். இப்போ பாகுபதம் தான் முக்கியம். என்ன பாகுபதம் அப்படின்னா சிங்கிள் ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி அப்படின்வாங்க. அதாவது ஒரு கம்பி பாகு வர்ற வரைக்கும் இந்த சுகரை வந்து நல்லா பாகா காய்ச்சுங்க. இந்த மாதிரி நுரைச்சி வரும் பொழுது அடி பிடிக்காம கிண்டிட்டு இங்க பாருங்க, இப்படி கரண்டியில் எடுத்து ஊத்துங்க. கடைசியா நின்று ஊத்துறப்ப பாத்தீங்களா ஒரு ஸ்ட்ரிங் அப்படியே கம்பி மாதிரி வருது இல்லைங்களா? இதுதான் கம்பி பாகு பதம். நீங்க உங்க கையை தண்ணியில நனைச்சிட்டு தொட்டு பிரிச்சு பார்க்கலாம். இல்லைன்னா இப்படி மோந்து இப்படி ஊத்துனீங்க அப்படின்னா பாத்தீங்களா, இதுதான் வந்து ஒரு கம்பி பாகு. எனக்கு தெரிஞ்சது இதுதான். ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றேன். டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் சால்ட்டு, ஒரு பிஞ்சு சால்ட்டு, ஃப்ளேவருக்காக ஏலக்காய் பவுடர், ஏலக்காவும் சுக்கும் நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி நுரைச்சி வருது பார்த்தீங்களா, கெட்டியாக நுரைச்சி வருது. இப்போ வந்து நம்ம அதை வறுத்து வச்சிருக்கக்கூடிய தேங்காய் ரவை ரெண்டையும் போட்டுக்கலாம். ரவை ஆல்மோஸ்ட் நான் வறுக்கும் பொழுதே வந்து வெந்துருச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். சிம்மில் வச்சு கிளறுங்க.
நல்லா அப்படியே கெட்டி ஆகட்டும். அப்படியே திரண்டு வருது பார்த்தீங்களா? சூப்பராக திரண்டு வருது பார்த்தீங்களா? நான் ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ தான் செய்கிறேன். யூடியூப்பில் ரெசிபி பார்த்துட்டு தான் சரி தேங்காய் நிறைய எனக்கு மிச்சம் இருந்தது பொங்கலுக்கு உடைச்சது. என்னதான் துருவி ஃப்ரிட்ஜில் வச்சாலும் நமக்கு வந்து அது வீணாயிடும். ஸோ இந்த மாதிரி ஸ்வீட்டாக பண்ணி வச்சோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. சுகர் வந்து நான் ஒரு பங்கு தான் ஆட் பண்ணியிருக்கேன். எவ்வளோ தேங்காய் எடுத்துகிட்டு இருக்கோமோ அதில் சம அளவு தான் சுகர் போட்டிருக்கேன். நீங்கள் நிறைய ஸ்வீட் சாப்பிடுவீங்க அப்படின்னா 1.5 பங்கு சுகர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா திரண்டு வர்றப்ப கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். மொத்தமாக எனக்கு 3 ஸ்பூன் நெய் வந்து செலவாச்சு. ரவை வறுக்கிறப்ப, தேங்காய் வறுக்கிறப்ப. இப்போ பார்க்கும்போதே அப்படியே எச்சி ஊறுது. நல்லா ஒட்டாமல் திரண்டு வர வரைக்கும் கிளறலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது. கொஞ்சம் வந்து லிக்விடாக இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் ஆறுனா சரியாயிரும்னு நினைக்கிறேன். இந்த தட்டில் வந்துட்டு நெய் தடவி வச்சுருக்கேன். சும்மா ஒரு அரை ஸ்பூன் நெய் தான் தடவிருக்கேன். இதை அப்படியே இந்த தட்டில் மாற்றி ஆறுன பிறகு பீஸ் போடலாம். பீஸ் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நான் ட்ரை பண்ணுறேன். சூப்பராக ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பீஸ் போட்டுடலாம். ஏன்னா ஆறுறதுக்கு முன்னாடியே வந்து பீஸ் போடுறதை விட இந்த மாதிரி ஆறுன பிறகு கட் பண்ணிக்கலாம். பார்க்கும்போதே வந்து யம்மியாக இருக்குங்க. வாசமும் நல்லா கம கம கமன்னு வருது. தேங்காய் வாசம், நெய் வாசம், ஏலக்காய் வாசம். வாவ்! ஒரு பீஸ் எடுக்கலாம். வாவ், சூப்பராக தேங்காய் பருப்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஆஹா, கிறிஸ்பியாக இருக்கு. அப்படியே அந்த நெய் தடவுனது வந்துட்டு நல்ல கிளாஸியாக இருக்குது, ஷைனிங்காக. அங்கே பாருங்க, ஆறிடுச்சு அப்படின்னா ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வந்து நம்ம இது மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேயும் கொடுத்து விடலாம். கொஞ்சம் லேசாக சூடு இருக்குது. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா? ஃபர்ஸ்ட் டைமே இவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. தேங்காய் பருப்பி பிடிச்சிருக்குன்னா குட்டி ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. பொங்கல் குடிச்ச தேங்காயில் பருப்பி பண்ணியாச்சு.